ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் பச்சை பட்டாணி குருமா தான் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை பட்டாணியோட நன்மைகளை தான் பார்க்க போகிறோம். நுரையீரலுக்கும் இதயத்திற்கும் பலத்தை கெடுக்கக்கூடியது. பாஸ்பரஸ் நிறைந்து காணப்படுகிறது. இதில் கொலஸ்ட்ரால் இல்லை. புரதச்சத்தும் நார்ச்சத்தும் நிறைந்து காணப்படுகிறது. போலிக் அமிலம் அதிகம் உள்ளது. செல்களுக்கு உள்ளே டிஎன்ஏ தொகுப்பு இயக்கம் சீராக நடைபெற புளோக்லேஸ் என்கிற பிகாம்ப்ளஸ் விட்டமின்கள் அவசியம் தேவை. அவை பட்டாணியில் உள்ளது. அலர்ஜி போன்ற ஒவ்வாமைகளை நம்மிடம் நெருங்க விடாது. கொலஸ்ட்ராலை குறைக்கும் பீட்டா குளுக்கோன் பட்டாணியில் அதிக அளவு உள்ளதால் அது இதய நோயிலிருந்து நம்மை காக்கிறது. இது கண்கள், எலும்புகள் மற்றும் பற்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். குழந்தைகளின் ஞாபக சக்தியை அதிகரிக்கும் அதிகரிக்கும். குடலில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களை அதிகரித்து குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மலச்சிக்கல் பிரச்சனைகள் போக்கும். நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தும். கர்ப்பிணி பெண்களுக்கு கருவில் வளரும் குழந்தைக்கும் மிகவும் நல்லது. பாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். பாய்.